நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தரமான இரண்டு மாடலோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து மாடுகள் தாங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்டலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா சந்தனப்பள்ள கலரில் நல்ல சைஸில் இருக்குதுங்க மாடு. பல் வந்து பார்த்திங்கன்னா 4 பல் போட்டிருக்குதுங்க. 4 பல் தலையீத்து மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. கொம்பு டைப் மாடுதாங்க. வாயில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பக்காவான தரத்தில் இருக்குதுங்க. ஒரு ஜெர்சி கிராஸில் தலையீத்தில் வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது. மடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீட்டிலே ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 4 பல்லுக்கு நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருங்கூட்டாக வரும். ரெண்டாம் நீத்துக்கெலாம் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 5 5 10 லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 5 5 10 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 6 5 வரைக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் ஏதோ கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்து பார்த்திங்கன்னா கறக்கலாங்க. இந்த மாடு நல்ல தரமான மாடு தாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தனி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தில் 4 பல்லில் சந்தனப்பல்ல கலரில் நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வேணும், ஒரு 10 லிட்டர் கறவையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 45,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா 6 பல் போட்டுருதுங்க. 6 பல்லுக்கு நல்ல சைஸில் இருக்குதுங்க. அதுக்கு தகுந்த விலை தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. 6 பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. 9 மாதம் சனியாக இருக்குது. இன்னும் கன்று ஏன்னா இந்த மாடுமே ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக டைம் எடுக்கும். அதனால் 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்திலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 6 பல்லு தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தலையீத்தில் இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 5 5 10 லிட்டர் கறவைத்திறன் இந்த மாடுமே கேரண்டியாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. நல்ல சைஸில் இருக்குதுங்க. நல்ல எலும்பு கணத்தில் நல்ல ஒரு அளவான தீனி போட்டு நல்ல ஒரு பால் கறக்கணும், வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க.
மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகளிடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு தலையீத்து மாடு வேணும், ஹெச்எஃப் கிராஸில் வேணும், ஒரு 10 லிட்டர் கறவை இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 38,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்ல அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.